அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். பெங்கல் புயல் கரையை கடந்தாலும் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பெங்கல் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை பெய்துள்ளது. சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றும் மீட்பு பணிகள் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். துரிதமாக அனைத்து வேலையும் முடித்து கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்கள் தமிழகத்தில் பெங்கல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தென் தமிழகத்தில் அநேக இடங்கள், வட தமிழகத்திலும் குறிப்பிட்ட இடங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் அனை சுற்றுவட்டார பகுதியில் காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அதனை சுற்றுவட்டார பகுதியிலும் நாளை நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டனர் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். ராணிப்பேட்டை, வேலூர், தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர்.
இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி புதுச்சேரி மாநிலங்களுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழகம் செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். தொடர்ந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் அதன் உறுப்பு கல்லூரிகளும் இன்று தேர்வு நடைபெற இருந்த தேதிகள் ஒத்திவைக்கப்பட்டன அறிவிக்கப்பட்டனர். மேலும் வேலூரில் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தின் செயல்படவிருந்த கல்லூரி தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் பல்வேறு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.